ஹாய் வணக்கம்ங்க எல்லாத்துக்கும். நான் சொல்றது என்னுடைய லைஃப் ஸ்டோரி சொல்ல சொல்லி கேட்டிருந்தாங்க சில பேர். புதுசா நீங்க பார்த்தாலும் ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்க. நான் இதுல வர்ற அமௌண்ட் வந்து நான் 10 பைசா கூட எடுத்து யூஸ் பண்ண மாட்டேன். இது சிவன் மேல ஆணையா சொல்றேன். இதுல வர்ற எந்த வருமானம் வந்தாலும் சப்போஸ் என்னுடைய வீடியோ சேனலுக்கு வந்து அனைத்துமே பாக்குறாங்க, அவங்களுக்கு எல்லாத்துக்கும் கிஃப்ட் கொடுப்பேன். அது என்ன கிஃப்ட் அப்படிங்கிறதுலாம் இல்ல, எல்லாத்துக்கும் போன் நம்பருக்கும் எல்லா பேத்துக்கும் போன் நம்பர் கொடுத்து அதுக்கப்புறம் அட்ரஸ் வாங்கி எல்லாத்துக்கும் அனுப்பிச்சு விடுவேன். அதுக்கப்புறம் ரீசார்ஜோ இல்லை ஏதோ ஒன்றும் அந்த மாதிரி பண்ணி விடுவேன். எனக்கு சப்போர்ட் கொடுத்து பாக்குறவங்களுக்கு. இன்னொன்னு என்னன்னா, இதுக்கு அமௌண்ட் எந்த இதுக்கு போல் மீதி இருந்த அமௌண்ட்ல பெரியவங்களுக்கு வயசானவங்களுக்கு பெட்ஷீட்டோ இல்ல சாப்பாடோ இல்ல நாய்க்குட்டி பூனைக்குட்டி அந்த மாதிரி இருக்கலாம், அதுக்கு எல்லாத்துக்கும் நான் ஹெல்ப் பண்ணுவேன். எனக்கு வந்து முடிவு வாய்ப்பு உண்மையிலேயே ஹெல்ப் பண்ற மைண்ட் மட்டும்தான் இருக்குது. இதுல வர்ற வருமானம் 10 பைசா நான் யூஸ் பண்ணவே கூடாது, பண்ண மாட்டேன். என்னுடைய உழைப்பு இருந்தாலும் பரவாயில்ல, இதுல பேசணும் எல்லாம் பண்ணணும். ஆனா முற்றிலும் இது வந்து ஹெல்ப்புக்கு மட்டும்தான். கண்டிப்பா எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. நேத்து வந்து சொல்லியிருந்தேன், எங்க தாத்தா வந்து காட்டுல வந்து ஆடு மேய்ச்சிட்டு இருக்கப்ப ஒரு பொண்ணு வந்து, அது மெச்சூர் பெரிய பொண்ணு தான், கல்யாண வயசுல இருக்க அந்த பொண்ணு, எங்க தாத்தாவை பிடிச்சி இந்த பின்னாடி வேஷ்டி கட்டிருப்பார்ல அந்த கீப்பாச்சி போட்டுன்னு சொன்னல, அதை புடிச்சு புடிச்சு அவுத்துக்கிட்டே இருந்தாங்க. அவுத்து விடும்போது அந்த எனக்கு ஒரு கோவம் வந்துச்சு. சிலர் சொல்ல முடியல, என்னால கோவம் வந்துச்சு. எங்க தாத்தா இது இப்படியே டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்குன்னு சொல்லி போட்டு எனக்கு ரொம்ப நேரம் பார்த்து சொல்லிக்கிட்டு இருந்தேன். சண்டை போட்டு அடிச்சிருவேன் அப்படி இப்படின்னு சொன்னா எங்க தாத்தா கை பிடிச்சிக்கிட்டு சொல்றேன், வேண்டான்னு சொல்லு தாத்தா அப்படின்னு. எங்க தாத்தா சொன்னாரு, விட்டுரு விட்டுரு, கம்முன்னு இரு கம்முன்னா கொஞ்ச நேரம் கம்முன்னு இருக்கும். அவர் அந்த பக்கம் திரும்பி ஏதாவது போய் ஆடு ஆடு மேய்ச்சிட்டு இருந்தாங்க. தண்ணி எல்லாம் கூடவே வச்சுக்குவாங்க குடிக்கிறதுக்கு. இப்போலாம் ஆடு மேய்க்கிறாங்க பாருங்க, அங்கங்க பட்டி போட்டு அந்த மாதிரி தான். அது பண்றப்ப திரும்ப புடிச்சிட்டு விடும். இப்படியே ஒரு 4-5 டைம் பண்ண எனக்கு பயங்கரமா கோவம் வந்துருச்சு. கோவம் வந்தது நான் பிடிச்சதை பொண்ணை பிடிச்சதை கல்லெடுத்து வீசிட்டேன். கல்லெடுத்து வீசிட்டு இந்த இடத்துல வந்து பட்டுருச்சு. ரொம்ப நல்லா ஃபாஸ்டாவே வீசிட்டேன். அப்ப நான் 2வது படிக்கிறேன். ஆமா 2வது படிச்சுட்டு இருக்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை லீவுல அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் இன்னொன்னு அது கோவம் வந்து எங்க தாத்தா கிட்ட சொல்லிச்சு. அது அந்த புள்ள அதை என்னை தொந்தரவு பண்றதுனால அது கோவம் வந்துருச்சு, அடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சமாளிச்சுக்கிட்டாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் போனது மெயின் ரோட்டு மேலதான். இப்ப இருக்கிற ரோடு பெருசா போட்டா அகலமா போட்டாங்க. அப்ப வந்து கொஞ்சம் சின்ன ரோடா இருந்துச்சு. ஆனாலும் அப்ப வந்து ஐஸ்கிரீம்லாம் போகும். ஜவ்வரிசி ஐஸ்கிரீம், சேமியா ஐஸ்கிரீம் இதெல்லாம் அப்படியே ரோட்ல வரும். எங்க தாத்தாட்ட கேட்பேன் நானு. கேட்டா வாங்கி கொடுப்பாரு. 5 பைசா கொடுத்து நல்ல நல்ல ஐசாவே வாங்கி கொடுப்பாரு. அப்புறம் ஐஸ் எல்லாம் சாப்பிடுவேன். அந்த பொண்ணுக்கு கூட வாங்கி கொடுப்பாரு. எங்க தாத்தா சாப்பிடல, அந்த பொண்ணுக்கு கூட வாங்கி கொடுத்தாரு. அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லை, போயிடுச்சு. அதுக்கப்புறம் என்னோட இதுல எப்படிலாம் வந்துச்சுன்னு பாக்குறேன். ஃபர்ஸ்ட் எங்க அம்மா அப்பா வளர்த்துனது, எங்க தாத்தாவும் வளர்த்துனது, இது எல்லாமே நான் சொல்றேன் கொஞ்சம். ஸ்கூலுக்கு போனோம்னா எங்க வீட்டுல எப்பவுமே காலையில கூழ் காய்ச்சுவாங்க. சோளத்துல போட்டு கூழ் காய்ச்சுவாங்க. சாயந்தரம் ஆனா கம்மஞ்சோறு, அந்த சோளத்திலேயே சோளச்சோறு அந்த இதெல்லாம் செய்வாங்க. குருணை மாதிரி செஞ்சு செய்வாங்க. அந்த மாதிரி பண்றப்ப சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிக்கும் எனக்கு. போர் அடிக்குன்னு சொல்லி நான் என்ன பண்ணிருந்தீங்களா, எங்க பாட்டி வீடு இருக்குல்ல, இப்ப எங்க தாத்தா இருந்தார்ல சொன்னேன்ல, அங்க ஓடிடுவேன். ஸ்கூலுக்கு போயிட்டு ஸ்கூல் முடிஞ்சு சாயந்தரம் 4 மணிக்கு விடுவாங்க. எங்க அண்ணன் 2 பேரும் தோட்டத்துக்கு போயிருவாங்க நேரா. நான் என்ன பண்ணுவேன், எங்க ஊருக்குள்ளேயே தான் பக்கத்துலேயே தான் போகணும், நேரா அங்க போயிருவேன்.
எங்க பெரியப்பா பையன் வருவாங்க. அவங்க கூட நான் கூட போயிருவேன். வர்றியான்னு கேட்பாங்க. நான் சரி வர்றேன் அப்படின்ட்டு அவங்க சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு போயிருவேன். அங்க போனா எங்க பாட்டி காலையில எனக்கு இட்லி வாங்கி குடுக்கும். 2 இட்லி, அது 10 பைசாவோ என்னமோ 2 இட்லிங்க. அது எனக்கு ஞாபகம் இல்ல. 10 பைசா அப்படித்தான் இருக்கும். இட்லி வாங்கி குடுப்பாங்க. அந்த இட்லிக்காக அங்க ஓடிருவேன். அதுக்கப்புறம் வந்து ஏதாவது சாப்பிடுற பொருள் அதுன்னு ஏதோ ஒண்ணு செஞ்சு குடுத்துட்டு இருப்பாங்க பாட்டி. அந்த சாப்பாட்டுக்காகவே நான் ஓடிருவேன். அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் பர்ஃபெக்ட்டான சாப்பாடு நல்ல ஒரு இதா இருந்தா மட்டும் தான் நான் சாப்பிடுவேன். அந்த கூழெல்லாம் குடிக்கவே மாட்டேன். எங்க அம்மா சொல்லுவாங்க, கூழ் காய்ச்சுற அன்னைக்கு நான் விரதம் இருக்கணுங்க. பொழுதன்னைக்கும் சாப்பிட மாட்டேன். அப்படியே இருப்பேன். கொஞ்சம் கூட குடிக்கவே தோணாது எனக்கு. அது என்னமோ எனக்கு தெரியலங்க. தயிரு, பால் எல்லாமே இருக்கும். எல்லாம் மோரெல்லாம் ஊத்தி குடிப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. எனக்கு மட்டும் அது செட் ஆகல அது. அப்புறம் எங்க பாட்டி வீட்டுக்கு அதுக்குன்னு ஓடியாந்துறது. எங்க பாட்டி வீட்ல வந்து அரிசி சாப்பாடு கிடைக்கும் டெய்லியும். நான் இதுக்காகவே அங்க ஓடிருவேன். அப்புறம் 2 நாள் 3 நாளைக்கு வரவே மாட்டேன். அங்கேயே இருந்துக்குவேன். போறதுக்கு பயம். எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியாது. அப்புறம் எங்க பாட்டியோ, தாத்தாவோ கொண்டு வந்து விட சொல்லி அவங்க கொண்டு வந்து விடுவாங்க. அப்பவும் எங்க அம்மா சத்தம் போடுவாங்க. போயிட்டா புடிச்சுன்னு அடிப்பாங்க. அடிக்கிற டயத்துல எங்க தாத்தா விட மாட்டாரு. எங்கெல்லாம் எங்க பெரிய அண்ணாவா இருக்கட்டும், நானாகட்டும், எங்க சின்ன அண்ணன் எல்லாத்தையுமே எங்க தாத்தா அடிக்கவே விட மாட்டாரு. கிட்ட கூட்டு எங்க எங்க அம்மாவ திட்டுவாரு. அப்ப குழந்தை புள்ளைய அடிச்சுக்கிட்டு அப்படின்ட்டு. அது பாட்டு நல்லா செல்லமா வளர்த்துனாங்க. பொதுவா வந்து எங்க பாட்டி ஆகட்டும், எங்க தாத்தாவாகட்டும் ரொம்ப செல்லமா வளர்த்துனாங்க. அதுக்கப்புறம் இந்த தோட்டத்துல வந்து கேணி எல்லாம் வெட்டி தண்ணி எல்லாம் வந்ததுக்கப்புறம் தென்னை மரம், வாழை மரம் எல்லாம் நிறைய இருந்துச்சு. அப்ப நாங்க 3 பேரு, எங்க சித்தப்பா பசங்க சின்ன சின்ன பசங்க அவங்க. நானு, எங்க பெரிய அண்ணா, சின்ன அண்ணா கொஞ்சம் ஓரளவுக்கு அதான் 2வது படிக்கிறேன்னு பாருங்களேன். அப்ப வந்து காலையில எந்திரிச்சு வாழை தோட்டத்துக்குள்ள ஓடிருவோம் வாழைக்காட்டுக்குள்ள. 1, 2 பழுத்துட்டு கீழ விழுகுங்க. அந்த அளவுக்கு மரம் நிறைய நட்டு காய் பழம் பழுத்துட்டு வந்துட்டே இருக்கும். குருவி அது இதுன்னு கொத்தி கீழ போடும் பாருங்க. அதெல்லாம் பொறுக்கி பொறுக்கி நாங்க சாப்பிடுவோம். அதுக்கு நீயா நானான்னு அடிச்சுட்டு ஓடுறது. ஓடி அந்த பழமெல்லாம் ஒரு ஒரு நாளைக்கு கிடைக்கும். ஒரு 3 பழம், 4 பழம் கிடக்கும். அப்புறம் ஒரு நாளைக்குலாம் கிடைக்காது. அப்ப நல்லா பழுத்துருச்சுன்னா வெட்டிடுவாங்க. வெட்டிலாம் விற்கலாம் மாட்டாங்க. நாங்க எல்லாம் சாப்பிடுறது போக மீதி வந்து பக்கத்துல இருக்கிறவங்கலாம் குடுப்பாங்க. அவங்க இன்னைக்கும் ஃப்ரெண்டா இருக்காங்க. ஒரு நாள் ஒரு பொழுது பக்கத்து அந்த சுற்று வட்டாரத்துல அனைத்து பேருக்கிட்டும் சண்டை சச்சரவு இல்லாம இன்னும் இன்னைக்கு வரைக்கும் ஓடிக்கிட்டே இருக்குது. எங்க சித்தப்பா மட்டும் தான் இப்போதைக்கு இருக்கிறாரு. எல்லாரும் இறந்துட்டாங்க. ஆனா இருந்தாலும் அந்தந்த நினைவுகள்லாம் எனக்கு வர்றப்போ கொஞ்சம் ரொம்ப சந்தோஷமாவும் இருக்குது, வருத்தமாவும் இருக்குது. இப்ப அவங்க இருந்திருந்தா ஆகுமே அப்படின்னு எனக்கு தோணுது. இப்ப எங்க தாத்தா இருந்திருந்தா ஆகுமேன்னு எனக்கு தோணுது. என்ன பண்ண முடியாது, வந்து நம்ம தவிர்க்க முடியாத இதுக்கு போயிட்டாங்க. உங்களுக்கெல்லாம் என்னென்ன இந்த மாதிரி நடந்ததுன்னு சொல்லுங்க. கண்டிப்பா இந்த ஸ்டோரி எல்லாமே நான் லைனா சொல்லிக்கிட்டே வரேன், பாருங்க.